விக்ரம், உனக்கு என்னாச்சு? வந்ததுல இருந்தே நீ இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க என்று கேட்டாள் சுரபி. என்ன பேபி, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது சகஜம் தானே என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, ஹே விக்ரம், என்ன பேசுற நீ? இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் உங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன் தானே என்று சொன்னவள் அவனிடம், ஆமா நீ இப்ப என்னை வெளியே மீட் பண்ணலாம்னு கூப்பிட்டியே, நாம இப்ப எங்க போக போறோம் என்று அவள் கேட்க, அது சர்ப்ரைஸ் பேபி, இப்பவே நான் அதை சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உனக்கே அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சிரும். ப்ளீஸ் விக்ரம், என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லு என்று அவள் கேட்க, இங்க பாரு பேபி, நான் தான் சொல்ல முடியாது, நேர்ல போய் நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றேன்ல, நீ என்கிட்ட மீறி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உனக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட அந்த சர்ப்ரைஸ் காட்ட போறது கிடையாது என்று அவன் சொன்னதுமே சுரபி அதை ஏமாற்றமாக உணர்ந்தாள். என்ன சொல்ற விக்ரம் என்று அவள் மிகவும் ஏமாற்றத்துடன் கேட்க, ஆமா பேபி, உன்னோட சர்ப்ரைஸ் காட்டுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம், அப்புறமா நீ உன்னோட சர்ப்ரைஸை தெரிஞ்சுக்க என்று அவன் சொல்ல, விக்ரம் நீ என்னை பார்க்க வரியான்னு கேட்டதும் நானும் இருக்கிற வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், அதனால நம்ம சாப்பிட்ற இடத்துக்கே கஸ்டமரை வர வச்சு நான் என்னோட பிஸ்னஸ் டீலை பேசி முடிச்சிட்டுமா, நீ சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், எனக்கும் வேலை முடிச்ச மாதிரியும் இருக்கும் என்று அவள் கேட்க, உண்மையாவே நீ சொல்ற ஐடியா நல்லா தான் பேபி இருக்கு. அதன் பின் கௌதமிடம் போக வேண்டிய ஹோட்டல் ஒன்றை சொல்ல கௌதம் நேராக அந்த ஹோட்டலின் முன் சென்று காரை நிறுத்தினார். காரில் செல்லும் வழியிலேயே தன்னுடைய பிசினஸ் கஸ்டமருக்கு தான் போய்க் கொண்டிருக்கும் ஹோட்டலின் லொகேஷனை ஷேர் செய்த சுரபி அங்கே அவர்களுக்காக வெயிட் செய்து கொண்டிருந்த சமயம் ஒரு அழகிய பெண் அவள் முன் வந்து அமர்ந்தாள். ஹாய் ஜெனி, வாங்க. நீங்க அனுப்பின அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சு பார்த்தேன், எல்லாமே எனக்கு ஓகே தான். அண்ட் உங்க கூட டைஅப் வச்சுக்கிறதுல எனக்கு சம்மதம் தான். ஸோ நம்ம எப்போ ஃபைனல் அக்ரிமெண்ட் பேப்பர்ல சைன் பண்ணிக்கலாம் என்று கேட்டாள் சுரபி. அர்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸுடன் டைஅப் வைத்துக் கொள்வதன் மூலம் தனது கம்பெனியை மேலும் மேலும் உயர்த்த முடியும் என்று மிக தீவிரமாக யோசித்துதான் அவள் இந்த முடிவை எடுத்திருந்தாள். அதற்கு ஜென்னி என்ற அந்த பெண், இதுக்கான பதிலை நீங்க என்னுடைய ஹையர் ஆபீசர்ஸ் கிட்ட தான் கேட்கணும் என்று சொன்னவள் தன் அருகில் அமர்ந்திருந்தவரை பார்க்க அவள் அருகில் அமர்ந்திருந்த ஃபாரினர் போன்ற ஒருவன் சுரபியிடம், hi Surabhi, I am Joel, Latin group of இண்டஸ்ட்ரீஸோட VP என்று சொன்னவன் சிரித்துக்கொண்டே அவளிடம் கை நீட்ட மரியாதை நிமித்தத்திற்காக சுரபி அவனுக்கு ஹேண்ட்ஷேக் செய்தாள். சுரபி, நீங்க லத்தீன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் கூட டைஅப் வச்சுக்கிறதுக்காக பலமுறை கன்வே பண்ணியிருந்தோம், ஆனா நீங்க அதை கன்சிடர் பண்ணவே இல்லையே, எந்த ஒரு தைரியத்துல நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? அவனது இந்த பேச்சு சுரபிக்கு கோபத்தை வர வைத்தது. அதே சமயம் விக்ரமும் அளவில்லா கோபத்தோடு அவனது திமிர்த்தனமான பேச்சை பார்த்து முறைத்தவாறு அமர்ந்திருந்தான். இங்க பாருங்க மிஸ்டர் ஜோயல், நான் இங்க வந்தது அர்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரியோட டைஅப் வச்சுக்கிறத பத்தின பிசினஸ் மீட்டுக்காக தான். மற்றபடி எனக்கும் லத்தீன் குரூப்போட டைஅப் வச்சுக்கிறதுல எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லை. அண்ட் ஃபியூச்சர்லயும் அதுக்கான சான்ஸ் இருக்காது. So you may go now என்று அவள் சொல்ல அவளது இந்த பேச்சுவார்த்தை ஜோயலுக்கு கோபத்தை வர வைத்தது. நீ என் கூட டைஅப் வச்சிக்க முடியாதுன்னா உன்னால இங்கிருந்து வெளியே போகவே முடியாது, அது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு தன் பின்னால் திரும்ப ஜோயலை சுற்றி 10 முதல் 15 பாடிகார்ட்ஸ் வந்து நின்றனர். இதை பார்த்த சுரபிக்கு மனதிற்குள் பயம் தொற்றிக்கொள்ள அவள் முகத்தில் அது அப்பட்டமாக தெரிந்தது.
விக்ரமும் எதற்கும் அசராதவன் போல் தான் இருந்த இடத்தில் இருந்து சிறிதும் அசையாது அங்கிருந்த அனைவரையுமே வேடிக்கையாக ஒரு பார்வை பார்த்தான். விக்ரம், தேவையில்லாத பிரச்சனை வேணாம், நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம் என்று சுரபி நடுங்கிய குரலில் சொல்ல, என்ன பேபி நீ, உன் மாமா சண்டை போடுறத ஆல்ரெடி நீ பார்த்துருக்க தானே, மாமாவை நம்பு, ட்ரஸ்ட் மீ பேபி என்று சொன்னவன் அவளிடம் அவர்கள் ஆர்டர் செய்திருந்த வாட்டர் மிலன் ஜூஸை எடுத்து கொடுத்தான். அவன் பேசியதை வைத்தே அவன்தான் சுரபியின் ஹஸ்பண்ட் என்பதை தெரிந்து கொண்ட ஜோயல் அவனிடம் நக்கலாக சிரித்துக்கொண்டே, <laughs> ஓ, நீ தான் அந்த லோக்கல் மருமகனா? சுரபி பத்தி விசாரிக்கிறப்போ உன்னை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கும் கிடைச்சது. நீ ரொம்ப லோக்கலான ஆளு, அதே சமயம் திமிரு பிடிச்சவன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த திமிருத்தனத்தால தான் நீ இங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா? ஆனா என் ஆளுங்க முன்னாடி எல்லாம் உன் திமிர்த்தனம் செல்லுபடி ஆகாது மிஸ்டர் சுரபி. ஆரம்பத்துல நான் கூட உன்னை தப்பா நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி லோக்கலா ஒருத்தன் கூட இருக்கிறதுனால தான் உன்னோட புத்தி இப்படியெல்லாம் தப்பு தப்பா யோசிக்குது அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, உனக்காக நான் லாஸ்டா ஒரு சான்ஸ் தரேன். நீ அதை யூஸ் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா உன்னோட லைஃப்ல ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிடுவ, அதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு என்று சொன்னவாறு அவள் முகத்தை பார்க்க சுரபி ஒன்றும் புரியாமல் அவனை முழித்து பார்த்தாள். என்ன சுரபி, நான் சொல்றது உனக்கு புரியலையா? இதோ நிக்கிறானே உன்னோட ஹஸ்பண்ட். இந்த லோக்கல் பர்சனால இது வரைக்கும் உனக்கு எந்த யூஸும் இல்ல. பினான்சியல் ரீதியாவும் இவனால உனக்கு எந்த யூஸும் இல்ல, ஒரு ஹஸ்பண்டாவும் இவனால உனக்கு எந்த ஒரு யூஸும் இல்ல. ஸோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன். அது மட்டும் இல்லாம உன்னுடைய கம்பெனி டெவலப் ஆகிறதையும் நானே பாத்துக்கிறேன். அவனது இந்த வார்த்தை சுரபிக்கு சுருக்கென்று இருந்தது. அவளுக்கு கோபம் பற்றி கொண்டு வந்தது. சுரபிக்கு வந்த கோபத்தை விட விக்ரமின் கோபம் காட்டுத்தீ போல் மேலோங்கி இருந்தது. உடனே அவனை கொன்று விடுவோம் என்று நினைத்தவன் அவனது வாயில் ஓங்கி குத்த ஜோயலின் வாயில் இருந்த அனைத்து பற்களும் கீழே சிதறி விழுந்தது. ஏண்டா அழுகி போன வெள்ளப்பூசணிக்க நாய, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் முன்னாடியே என் பேபி கிட்ட இப்படி பேசுவ? இந்த மாதிரியெல்லாம் பேசின நீ உயிரோடவே இருக்கக்கூடாது என்று சொல்லி அவனது வயிற்றில் ஓங்கி எத்தி அவனை கீழே தள்ளிவிட்டவன் அவனது கழுத்தை தனது காலால் மிதித்தான். மிகவும் சிரமப்பட்டு அவனது காலை தனது கழுத்தில் இருந்து எடுத்த ஜோயல் அவனிடம், ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என் மேலே கை வைப்ப என்று மிரட்டியவன் ஜென்னி பக்கம் திரும்பி, ஜென்னி உடனே நம்ம பாடி கார்ட்ஸ் எல்லாரையும் கிளம்பி இங்க வர சொல்லு, இவன் இன்னைக்கு உயிரோட இங்கிருந்து போகவே கூடாது என்று திக்கி திணறி இருமிக் கொண்டே பேச ஜென்னியும் தனது மொபைலை எடுத்து பாடிகார்ட்ஸுக்கு கால் செய்ய போனாள். அதை கவனித்த விக்ரம் வேகமாக சென்று அவளது கன்னத்தில் அறைய தன் கையில் இருந்த போனை கீழே தவறவிட்டவள் வேகமாக சுவற்றில் மோதி தானும் கீழே விழுந்தாள். என்னோட பேபி உன்னை நம்பித்தானே உன்னை இங்க வர வச்சா, ஆனா நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு என் பேபியவே ஏமாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கியா? எப்ப நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சியோ இதுக்கு மேல நான் உன்னை பொண்ணுன்ற காரணம்லாம் பார்க்கவே மாட்டேன் என்று சொல்லி மாறி மாறி ஜென்னியின் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய அவளது இரு கன்னங்களும் பணியாரம் போல் வீங்கிக் கொண்டது. டேய், உனக்கு உயிர் மேல பயம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீ என்னையும் என் ஆளுங்களையும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்க என்று ஜேம்ஸ் சொல்ல, ஏண்டா நான் இவ்வளவு அடிச்சும் உன்னோட வாய்க்கொழுப்பு குறையுதா பாத்தியாடா, அழுகி போன வெள்ளக்குண்டு பூசணிக்கா நாய என்று சொன்னவாறு ஓடிச் சென்று மீண்டும் அவனை அடிக்க ஆரம்பித்தான். இவன் அங்கே அடித்துக் கொண்டிருக்கும் சமயத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்ட ஜென்னி வேகமாக அவளது மொபைலை எடுத்து யாருக்கோ கால் செய்ய அந்த நபர் அடுத்த 10வது நிமிடத்தில் அங்கு வந்து சேர்ந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.